அன்பானவர்களே, இந்த உலகம் கால காலமாய் லட்சக்கணக்கான வியாபாரிகளை பார்த்திருக்கிறது. பெண்களை விற்றவர்கள், குழந்தைகளை விற்றவர்கள், குப்பையில் இருந்து கோபுரம் வரை விற்றவர்கள், அடிமைகளை விற்றவர்கள், அடையப்பா கிட்டினி சட்டினி, ஏன் மலத்தை கூட, இன்னும் சொல்ல போனா ஒரு மயிரை கூட விட்டதில்லை. எல்லாத்தையும் வித்த பரம்போக்கு அடிமை நாடிகள், அடிமை வியாபாரிகள் இந்த உலகத்தில் ஏராளம் ஏராளம் ஏராளம். இதை கூட இயற்கை மன்னித்து விடும். ஆனாலும் உயிரினும் மேலான ஓட்டை 500 ரூபாய்க்கும் பிரியாணிக்கும் குவார்டருக்கும் விற்ற இந்த உலக மனிதர்களை 2026வது வருடம் 100% அழிச்சிடும். ஒழுங்கு மரியாதையா இந்த வீடியோ பார்த்தவங்க 108 பேருக்கு உடனே அனுப்பலைன்னா 108 நாள் உள்ள நீ உன் குடும்பம் முழுசு செத்து போடுவீங்க. இப்போ நான் வீடியோ
அன்பானவர்களே, உலக மக்களே, ஜஸ்ட் கொஞ்சம் இது கேளுங்களேன். All is well that ends well, all is well that ends well. அதாவது ஓட்டை சட்டியானாலும் கொழுக்கட்டை வெந்தால் சரி. அடுத்தது பாருங்கள், All lay load on a willing horse. All lay load on a willing horse. அதாவது சுமந்தவன் தலையில் சும்மாடு, சுமந்தவன் தலையிலேயே 10. அதாவது ஆமாம், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தால் போதும். ஆமாம், 500 கிலோ வெயிட் அவன் தலையில் ஏற்றி விட்ருவானுங்க. பாவம் அவன் அப்படா நீ அப்படின்னாக்க, அவன் ஒரு அப்பாவின்னா அவன் தலையில் 500 கிலோ ஏற்றி விட்ருவான். அதுதான் அது. All lay load on a willing horse. கொஞ்சம் பார்க்கறதுக்கு திடகாத்திரமாக இருந்தால், அப்பாவியாக இருந்தால் அவன் கொன்னுடுவானுங்க. அதுதான் இந்த உலகம். ஸோ அந்த மாதிரி. அப்புறம் all that glitter is not gold. All that glitters is not gold. மின்னுவதெல்லாம் பொண்ணு அல்ல. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். அதே மாதிரி தான் as you sow, so shall you reap. ஆமாம், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். As you sow, நீ என்ன விதைச்சியோ அதை தான் நீ அறுக்க முடியும். ஓகேவா? As you sow, so shall you reap. ஓகேவா? அந்த மாதிரி தான். அப்புறம் a bad workman always blame his tools. என்னது? A bad workman always blame his tools. ஆமாம், ஆ புரியுதா? ஆண்மையற்ற வீரன் ஆயுதத்தின் மேல் குறை சொல்லுவான். டூல்ஸ் மேலே ஆடத் தெரியாதவன் மேடை கோணல் சொன்னால் அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. என்னது? A bad workman always blame his tools. அப்புறம் பாருங்கள், அது ஆண்மையற்ற வீரன் ஆயுதத்தின் மேல் குறை சொல்லுவான். அப்புறம் பாருங்கள், a bird in a hand is worth two in the bush. A bird, ஒரு கையில் இருக்கிற ஒரு பறவை அதை, ஆமாம், அதை பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஆமாம், புதரில் ரெண்டு பறவை இருக்கும், அதை பிடிக்கலன்னு நினச்சின்னு வச்சுக்கோ, இருக்கிறதும் போயிடும். அதுதான். ஸோ என்னது? என்னது? A bird in the hand, a bird in the hand is worth two in the bush. புரியுதுங்களா? அன்றைக்கு கிடைத்த 1000 பொன்னிலும் இன்றைக்கு கிடைத்த அரை காசு பெரிது. அன்றைக்கு தின்கிற பலாக்காயை விட இன்றைக்கு தின்கிற கலாய் காய் என்னது? பெரிது. அந்த மாதிரி தான். அப்புறம் a burnt child dreads the fire. ஓகேவா? அ பேர்ன்ட் சைல்டு என்னது? ட்ரெட்ஸ் தி ஃபயர். ஓகேவா? சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையில் சேராது. ஓகேங்களா? சூடு கண்ட பூனை அடுப்பங்கரையில் என்ன ஆகாது? சேராது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அன்பானவர்களே, பழமொழிகளும் விடுகதைகளும் நம்ம முன்னோர்கள் நமக்கு தந்த மாபெரும் சொத்து. அதை மறக்கக்கூடாது. தேவையில்லாமல் கட்சிக்காரன் பின்னால் சுத்தாத, பழமொழிகள் பின்னால் சுத்து, விடுகதைகள் பின்னால் சுத்து. இதை பாருங்களேன். அதாவது வந்து birds of a feather flock together. Birds of என்னது? ஃபெதர் ஃப்ளாக் டுகெதர். சரியா? இனம் இனத்தோடு தான் சேரும். அதனால் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகேவா? அப்புறம் தென் பாருங்கள், blood is thicker than water. Blood, no, blood இருக்குல்ல, blood is thicker than water. ஓகேவா? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஆமாம், உன் குழந்தைங்களுக்காக வாழு, உனக்காக வாழாத. நாளைக்கு பிச்சை எடுக்க போகுது, இப்போவே பிச்சை எடுக்குது. So think about that. You know என்னது? வாட்? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். ஆமாம், உன் குழந்தைக்கு ஒன்றுன்னா உன் உடல் துடிக்க வேண்டாமா? சரி, அப்புறம் பாரு, என்னது? Barking dog seldom bite. என்னது? பார்க்கிங், பார்க்கிங் குலைக்கிற நாய் கடிக்காது. அதுதான். என்னது? குரைக்கும் நாய் கடிக்காது. ஆமாம், அந்த வாக்குறுதி கொடுக்குறான் பாரு, வாக்குறுதி. ஆமாம், உனக்கு அதை வாங்கி தரேன், இதை தரேன், நாட்டை சுத்தம் படுத்துறேன்னு. அசுத்தமானவனுங்க அவனுங்க, அவங்க பின்னால் சுத்தாத. ஓகேவா? அப்புறம் சி, என்னது அது வந்து? ஓகே, ஆமாம், Brevity is the soul of wit. சுருங்க சொல்லணும் எந்த ஒரு விஷயத்தை கூட. ஷார்ட்டாக முடிக்கணும். வள வள வளன்னு ஜான் பாஸ்கோ மாதிரி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஜான் பாஸ்கோ பேசுகிறேன்னா ஏதோ விழிப்புணர்ச்சி மக்களுக்கு நான் கொடுக்குறதா நான் நினச்சிக்கிறேன். அதனால் ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப நிறைய பேசுகிறேன். ஓகேவா? So think about that. Okay, நீங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மனிதர்கள், அறிவில் சிறந்தவர்கள், ஆறறிவு படைத்தவர்கள். உன் குழந்தைங்க பிச்சை எடுக்க, தெருவில் பிச்சை எடுக்க விட்டுட்டியே, பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் ஆசைப்பட்டுட்டு, இதெல்லாம் தப்பு இல்லையா? மாற்றியாம மாற்றி யோசி. வருங்காலத்தில் கட்சிக்காரர்கள் என்று யாருமே இருக்கக்கூடாது. அமெரிக்கா எடுத்துக்கோ, ரெண்டே கட்சி தான், ஒரு குடியரசு கட்சி, ஒரு ஜனநாயக கட்சி, அவ்வளோதான். இப்போ ஏதோ எலான் மஸ்க் ஏதோ ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாராம். சரி, மற்றவங்கள பற்றி நம்ம பேச வேணாம். நம்ம உன் வீட்டை பற்றி பேசு. ஒரு குடும்பத் தலைவன் தன் குடும்பத்தை ஒழுங்காக வழி நடத்தணும். ஜீசஸ் அதுதான் சொல்கிறாரு.
ஆமாம், குழந்தைங்கள மனைவியை கண்டிக்காத ஒரு கணவனோ தகப்பனோ அவன் சரியில்லாதவன் அப்படின்றது பைபிள். சி this Proverbs உலக மக்கள், இந்த ப்ராவர்ப் பழமொழி பாருங்களேன். Burn not your house, burn not your house to frighten the mouse away. புரியுதுங்களா உங்களுக்கு? எலிக்கு பயந்து வீட்டை கொளுத்தியது போல். ஆமாம், மூட்டை பூச்சிக்கு பயந்து ஊட்ட கொளுத்தியதுன்னு சொல்லுவாங்க. நிறையா நிறைய சொல்ல முடியும். நிறைய ஒரு பழமொழிக்கு ஏகப்பட்ட அர்த்தங்கள் சொல்ல முடியும். ஆமாம், என்னது? Burn not your house to frighten the mouse away. கட்சிக்கார பயலோட துரத்துறதுக்காக உன் குழந்தைங்களை நீ பட்டினி போட்டு கொள்ளுவியா? அவங்கள போய் பிச்சை எடுக்கிற மானம் கட்டுவனே, மானம் ஈனம் சூடு சொரணை இருந்தால் குழந்தைங்கள, சின்ன குழந்தைங்கள உன் அப்பனும் உன் அம்மாளும் போய் காலங்காலமாக அந்த அதிமுக காரனும் திமுக காரனும் ரெண்டு பேரும் உறவுக்காரனுங்க மாதிரி இங்கே இருப்பான் அங்கே இருப்பான், இங்கே இருப்பான் அங்கே இருப்பான். அதிமுக காரன் எம்ஜிஆர் ஃபோட்டோ காட்டி காட்டி காட்டியே பிச்சை எடுத்து மக்களை கொள்ளையடிப்பான். இந்த திமுக காரனுங்க கருணாநிதி ஃபோட்டோவை போட்டு போட்டு போட்டே பிச்சை எடுப்பானுங்க. ஸோ என்னது, இவனுங்களுக்கு பயந்து நீ பட்னி கிடப்பியா? அவனுங்க கால் கை அமுக்கி விடுவியா? அவனுங்க எச்ச போடுறான் அந்த பிச்சையை வாங்கி தின்னுவியா? சி இதே மாதிரி நீ இருந்ததுன்னா அப்புறம் இருக்க ஒன்று கொண்டுடுங்க. எதுக்கு நீ வேஸ்ட்டு தானே? என்னத்துக்கு பெற்றோர் பெத்த பிள்ளைகளுக்கு சோறு போட வக்கு இல்லாதவனுக்கு எதுக்குயா குடும்பம், குட்டி குழந்தைகள்? பேசாமல் கட்சிக்காரன் போடுற எச்சையும் மூத்தத்தையும் போய் குடி போ படிப்பா. அன்பானவர்களே, my dear beautiful people in the world, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆமாம், 195 நாடுகள், ரொம்ப சின்ன நாடு நார்வே, பயங்கரமான சின்ன நாடு, 53 லட்சம் பேரோ என்னமோ தான். பட் உலக நாடு எல்லாத்துக்கும் அவங்க வந்து வாட் பணம் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க. உலக நாடு அமெரிக்கா கூட வாங்கி வச்சுன்னுக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, வெறும் 53 லட்சம். எப்போ வந்து நார்வேல எண்ணெய் கிணறுகள் இருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க ஒரு காலத்தில். தென் ஆஃப்டர் வேர்ல்ட்ஸ் அந்த எண்ணெய் கிணறுகள் மூலியமாக கிடைத்த வருமானத்தை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணி மொத்த லாபத்தையும் அந்த சேமிப்பாக உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள் அந்த ஷேர்ஸ் எந்தெந்த கம்பெனி, எவ்வளோ கம்பெனி, உலக நார்வே ஷேர்ஸ் இல்லாத நாடே கிடையாது. அவ்வளோ பணத்தையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்காகவே அதை பயன்படுத்துகிறாங்க. அதுலேருந்து 10 பைசா எடுக்க மாட்டாங்க. எஸ், அவங்க ஜப்பான் மக்கள், ஆமாம், ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அந்த தப்பை சரி செய்வதற்காக அந்த மக்கள் வாழ்வாங்க. நார்வேயில் போய் நீ வேலை செய், உன் சம்பளம் என்ன தெரியுமா? ஜப்பானில் போய் நீ வேலை செய், உன் சம்பளம் என்ன தெரியுமா? அங்கெல்லாம் ஆமாம், அமெரிக்கா மாதிரி ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால், அமெரிக்காவில் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் ஆமாம் $30 கொடுக்கணும், $30. இங்கே அதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நல்லா படித்த பிள்ளைகள், ஆமாம், போயிடுங்க. இப்போ ஜப்பானில் போய் வேலை பண்ணுங்கள், நார்வேல போய் வேலை பண்ணுங்கள். But you must have a correct papers. இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் மாதிரிலாம் ஒன்றும் இங்கேயே இருக்கலாம். இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறான். இந்தியா வந்து திருந்தாது, இந்த ஜென்மத்தில் திருந்தாது. இயற்கை வந்து ஏதாவது இவர்களுக்கு பேரிடர்கள், அழிவு, ஆமாம், கொத்து கொத்தா மக்களை வந்து சாவடிப்பது, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தான் அதுக்கப்புறம் தான் இவங்க திருந்துவாங்க. இவங்க திருந்த மாட்டாங்க. காலங்காலமாக திருந்தலை, இன்றைக்கி அது திருந்த போகிறான். ஸோ பட் இங்கே நம்ம ஊரில் படித்த பிள்ளைகள் தயவு செஞ்சு ஜப்பான், அமெரிக்கா, நார்வே அந்த மாதிரி நாட்டுக்கு வேலைக்கு போயிடுங்க. கஷ்டப்பட்டாங்க போயிடுங்க. இங்கே இருந்து ஏன் கஷ்டப்படுற, பிச்சை எடுக்கிற? கட்சிக்காரன் ஒன்று நல்ல கையாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறான், பார்த்துக்க. அன்பானவர்களே, தமிழ்நாட்டு மக்கள், இப்போ நம்ம ஊர் எடுத்துங்களேன். இப்போ நான் பெருங்களத்தூரில் இருக்கேன், புது பெருங்களத்தூரில் இருக்கேன். இங்கேருந்து எக்மோருக்கு போகணுன்னு வைங்களேன், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னு வைங்களேன், ஒரு 1 ஹவர் ஆகும். அதுக்கு முன்னாடி கூட போயிடலாம். ஆனால் யாருக்கிட்டையாவது நான் ஒரு விலாசம் கேட்குறேன் வைங்களேன், ஒரு அட்ரஸ் ஏதோ ஒரு கேட்குறேன் வைங்களேன், எவனுக்குமே சொல்ல தெரியாது. ஏங்க 30 பாஷை 40 பாஷை பேசுகிறாங்க, எவன் என்ன பாஷை பேசுகிறாங்க தெரியல, ஒன்றுமே தெரியல. ஆமாங்க, ஒன்றுமே தெரியல எவனுக்குமே. என்னென்னமோ பாஷை பேசுகிறான், 30 40 50 ஏன் 100 பாஷை கூட பேசுவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Yes, I think like that. ஆமாம், எவ்வளோ பாஷைகள் ஒன்றுமே புரியல. நான் பேசுகிறது அவனுக்கு புரியல, அவன் பேசுகிறது எனக்கு புரியல. இப்படி பட்ட ஒரு சூழ்நிலையில் நல்ல கல்வி அறிவு படைத்தவர்கள், நிறைய படித்தவர்கள் போய் பாமரனை ஏமாற்றலாமாங்க? ஏங்க, படிக்கிறது எதுக்கு தெரியுமா? சம்பாதிக்கிறதுக்கு இல்லைங்க, அறிவுடன் வாழ்வதற்கு. கல்வி என்பது எதற்கு? படிக்காதவன் அறிவாக இருக்காங்க, படிக்காத மேதைகள் அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ ஞானம் உள்ளவர்களாக இருக்காங்க, யாரையுமே ஏமாற்ற மாட்டுறாங்க. ஆனால் படித்து விட்டு உன் பேருக்கு பின்னாடி அவ்வளோ அமெரிக்காவில் படிச்சான்ற, ஆக்ஸ்போர்டில் படிச்சான்ற, லண்டன் யூனிவர்சிட்டியில் படிச்சான்ற, ஜெர்மனில் படிச்சான்ற, ரஷ்யாவில் படிச்சன்ற, நார்த் கொரியாவில் படிச்சன்ற, சவுத் கொரியாவில் படிச்சன்ற, சீனாவில் படிச்சன்ற, எங்கே போய் என்னத்தை படித்து ஏமாத்துறதுக்கா? ஒருத்தவனை ஏமாற்றுவதற்கு படிப்பு தேவையில்லடா, படிப்பு தேவையில்லை. ஒருத்தவனை அவ்வளோ செகண்டில் ஒருத்தவனை ஏமாற்றிட்டு போகலாம். அறிவு இல்லாத பயலுக்கு ஆசையை காட்டினா ஏமாந்துட்டு போகலாம். இதுக்கு போய் நீ அமெரிக்கா, ரஷ்யா, லண்டன், சுவிட்சர்லாண்டு, அங்கே இங்கே. சுவிட்சர்லாண்டு மாதிரி ஒரு கேவலமான ஒரு நாடே கிடையாது. தெருவில் 10 20 பேங்க் வச்சுன்னுக்குறான் சுவிட்சர்லாண்டில். எல்லாமே திருட்டு பசங்களுக்கு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுக்குறான். அது ஒரு நாடா அது? கரெக்டாக ஜீசஸ் கண்ட்ரின்றான். கேவலமான மனிதர்கள், கேவலமான மனிதர்கள். இதெல்லாம் மாறும். இயற்கை அடித்து நொறுக்கி போட்டுரும் எல்லாத்தையும்.
உலக இளைஞர்களே, வாலிப பெண்களே, இது உங்களுடைய உலகம். ஆமாம், ஏன்னா நீங்கள் தான் இப்போது அங்கெல்லாம் நார்த் கொரியா, இந்த சவுத் கொரியா, நிறைய இப்போ ஜப்பான்லாம் அவங்க கல்யாணம் கல்யாணம்லாம் வேணாம் சொல்லிட்டாங்க. கல்யாணம், புள்ள இல்லை, படிப்பு கிடிப்பு சும்மா they don't want to waste their time. கல்யாணம் பண்ணிக்கின்னு, மயிரை பிடிங்கின்னு, கத்தை காட்டிக்கின்னு, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிக்கின்னு, பிள்ளைய பார்த்துக்கின்னு, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கின்னு, ஆமாம், செக்ஸ் வச்சுக்கின்னு, நோ நத்திங். அதெல்லாம் எல்லோரும் வெறுத்து போயிட்டாங்க. கல்யாணம் கட்டுறது, புள்ள பெற்றுக்கிறது, செக்ஸ் வச்சுக்கிறது. நோ, ஆமாம், அவங்க they have lot. இப்போல்லாம் ஆமாம், எல்லாம் செக்ஸ் ஒடியும் வான் செக்ஸில் உனக்கு என்ன வேணும்? எல்லாம் வந்து இந்த செல்ஃபோனில் கிடைக்குது. முன்ன மாதிரிலாம் கிடையாது. நான் 24 வயசில் தான் செக்ஸ் படம் பார்த்தேன். 24 வயசில் செக்ஸ் படம், ஏன்னோ பிட்டு படம் சொல்லுவாங்களா, அதுதான் 24 வயசில் தான் பார்த்தேன். இப்போ it is very easy, simple. Second first நைட்டையே வந்து வீடியோ பண்ணி அழகாக பண்ணி எடிட் பண்ணி செமையாக. ஆமாம், நிறைய வெப்சைட்டு, டார்க் வெப், மயிர் வெப், என்னென்னமோ கர்மம் கிடக்குது. அதனால் உலகத்தில் ரொம்ப முக்கியம் செக்ஸ். அது ஃப்ரீயாகவே கிடைக்குது இப்போது. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இளைஞர்களே, வாலிப பெண்களே, ஸோ நீங்கள் கல்யாணம் கட்டுங்க, கல்யாணம் கட்டாமல் போங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு வேலை வேணுமே தவிர மற்றபடி ஆடி கார் வேணும், மயிர் கார் வேணும், பங்களா வேணும்லாம் வாழாத. ஏன்னா சுனாமி கினாமி அது இது பேரிடர்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எல்லாம் மண்ணோட மண்ணாக மயிராக போயிடும். நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு, சந்தோஷமாக இரு. ஆடு பாடு, டான்ஸ் போடு. சாப்பாட்டுக்கு துணிமணிக்கு மட்டும் காசு சேர்த்துக்கோ. ஃபாரின்லாம் பாரு, 10க்கு 10 ரூமில் 30 பேர் வாழுறாங்க. ஃபாரினெல்லாம் ஒரு 10க்கு 10, 100 ஸ்கொயர் ஃபீட்டில் அப்படியே what is ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அந்த கட்டில் அப்படியே ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குமே. ஆமாம், ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டில் 10 பெண்கள் 20 பெண்கள் வந்து ஷேர் பண்ணி வாழுறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வாழுறாங்க, பாம்பே கிம்பெல்லாம் வாழுறாங்க. ஸோ இந்த சும்மா போய் நான் கல்யாணம் கட்டிக்கிறேன், குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லி பாவம் அதுங்க வாழ்க்கையை நாசம் பண்ண, எப்படி இருந்தாலும் நீ தப்பு பண்ணுவ. நீ பண்ணுற எல்லா தப்பும் பெற்றோர் பண்ணுற பாவம் பிள்ளைகளுக்கு போய் சேரும் இல்லையா? ஸோ நீ பாவம் பண்ணிட்டு போ. நீ பாவம் நீ கல்யாணம் கட்டாமல் குழந்தை பெற்றுக்காம இருந்தா அந்த குழந்தைங்க சேஃப் இல்லை. நல்லா யோசிச்சு பாரு. நீ கல்யாணம் கட்டி குழந்தைய பார்த்தா நீ பண்ணுற பாவம் பிள்ளைங்களுக்கு சேரும். நீ கல்யாணமே கட்டாத, குழந்தைய பெற்றுக்காத, அப்போ உன் குழந்தைங்க சேஃப் இல்லை, நீ பெக்கவே மாட்ட, அதுக்கு பிரச்சனையும் இல்லை. உலகம் மக்கள் தொகையையும் உலகம் நாசமாக போகாது. பார்த்து செயல்படு, பார்த்து செயல்படு. ஓகே.